வணக்கம், என் பெயர் சஸ்மிதா. நான் இன்று பூமி வெப்பமடைதல் பற்றியும் அதை தடுக்கும் முறைகள் பற்றியும் பேசப்போகிறேன். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் உலகம் ஆனது எவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சியில் முன்னிலையில் இருக்கிறதோ அந்த அளவிற்கு மாசுபாட்டில் பின்னோக்கி செல்கிறது. இருப்பினும் சமூகத்தின் வளர்ச்சியுடன் பூமியின் சுற்றுச்சூழலின் தரத்திற்கு கடுமையான தீங்கு ஏற்பட்டுள்ளது. கிரகத்தின் நிலைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல்களில் ஒன்று காலநிலை மாற்றம். புவி வெப்பமடைதல் பெரும்பாலும் காலநிலை மாற்றத்தின் விளைவாக கருதப்படுகிறது. புவி வெப்பமடைதல் என்பது வளிமண்டல அடுக்குகளின் மொத்த வெப்பநிலை ஆனது அதிகரிப்பதை குறிக்கிறது. இது பல உயிருக்கு ஆபத்தான சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. பூமி வெப்பமடைதலை கட்டுப்படுத்துவது மிகவும் சவாலானது. இருப்பினும் அது நிர்வகிக்க முடியாதது அல்ல. எந்தவொரு சிக்கலையும் தீர்ப்பதற்கான முதல் படி பிரச்சனைக்கான காரணத்தை கண்டறிவதாகும். எனவே பூமி வெப்பமடைதலின் காரணங்களை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கான காரணங்கள் மற்றும் தீர்வுகளை இப்போது பார்ப்போம். புவி வெப்பமடைதல் பெரும் பிரச்சனையாக மாறியுள்ளது. காரணங்கள் இயற்கையானவை மற்றும் மனிதனால் உருவாக்கப்பட்டவை. பூமியிலிருந்து வெளியேற முடியாத கிரீன்ஹவுஸ் கேசஸ் வெளிவருவதும் வெப்பநிலை அதிகரிப்பதும் இயற்கையான காரணங்களாகும். மேலும் எரிமலை வெடிப்புகளும் புவி வெப்பமடைதலுக்கு காரணமாகுகின்றன. இந்த வெடிப்புகள் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகின்றன. இது புவி வெப்பமடைதலுக்கு பங்களிக்கிறது. ஆட்டோமொபைல்கள் மற்றும் புதைபடிவ எரிபொருட்களின் அதிக பயன்பாடு கார்பன் டை ஆக்சைடின் அளவை அதிகரிக்க வழிவகுக்கிறது. இப்போது நடக்கும் மற்றொரு பொதுவான பிரச்சனை காடழிப்பு. காடழிப்பு என்பது ஒரு காடு அல்லது மரங்களை நிலத்திலிருந்து அகற்றி அழிப்பதாகும். பூமியின் நிலப்பரப்பில் முப்பத்தி ஒரு சதம் மட்டுமே தற்போது காடுகளால் சூழப்பட்டுள்ளது. எனவே கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சுவதற்கான மிகப்பெரிய ஆதாரங்களில் ஒன்று மறைந்துவிட்டால் வாயுவை கட்டுப்படுத்த எதுவும் இருக்காது. இதனால் புவி வெப்பமடையும். ஒருங்கிணைந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் போது பூமி வெப்பமடைதலை தடுக்க முடியும். அதற்காக தனிநபர்கள் மற்றும் அரசு இருவரும் அதை அடைவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். முதல் நாம் கிரீன்ஹவுஸ் கேஸை குறைப்பதிலிருந்து தொடங்க வேண்டும். கார்பன் டை ஆக்சைடை அதிக அளவில் வெளியேறுவதை தடுக்க மக்கள் பொது போக்குவரத்தை பயன்படுத்த வேண்டும். கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும் மின்சார பயன்பாட்டை கட்டுப்படுத்த வேண்டும். காடழிப்பை உடனடியாக நிறுத்தி மரங்களை நடுவதை ஊக்குவிக்க வேண்டும். நாம் எவ்வளவு மரங்களை பயன்படுத்துகிறோமோ அதை விட அதிக மரங்களை நட வேண்டும். மறுசுழற்சி செய்வதையும் ஊக்குவிக்க வேண்டும்.
நமது பூமி சரியில்லை என்ற உண்மையை நாம் அனைவரும் உணர வேண்டும். அதை குணப்படுத்த நாம் உதவலாம். வருங்கால சந்ததியினர் பாதிக்கப்படுவதை தடுக்க பூமி வெப்பமடைவதை தடுக்கும் பொறுப்பை இன்றைய தலைமுறையினர் ஏற்க வேண்டும். எனவே நாம் அனைவரும் சேர்ந்து பூமி வெப்பமடைவதை தடுப்போம். நன்றி, வணக்கம்.